வணக்கம். திடீரென திமுகவில் இணைந்த மற்றொரு முக்கிய கட்சி. பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தலையொட்டி தமிழகத்தில் தேர்தல் களம் அனல் பறக்கிறது. பாஜக மற்றும் அதிமுக தங்களது கூட்டணிகளை இதுவரை இறுதி செய்த நிலையில் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து முதலணியாக களத்தில் குதித்துள்ளது திமுக. காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சிகள் அனைத்திற்கும் இந்தந்த தொகுதி என ஒதுக்கப்பட்டுள்ளது. 21 தொகுதிகளில் நேரடியாக போட்டியிடுகிறது திமுக. குறிப்பாக தற்போது தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது. இதற்கிடையே பல்வேறு சிறிய கட்சிகளும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான தமிமுன் அன்சாரி அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தார். அதாவது இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த தமிமுன் அன்சாரி அவர்கள் வரும் மக்களவைத் தேர்தலில் திமுக அங்கம் வகிக்கும் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு என்று தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் பல்வேறு கட்சிகள் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருவது பாஜக மற்றும் அதிமுகவிற்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் தமிமுன் அன்சாரி அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டார். இதற்கிடையே அதிமுகவிற்கு ஆதரவாக பேசி வந்த தமிமுன் அன்சாரி அவர்கள் திடீரென திமுக கூட்டணிக்கு ஆதரவளித்திருப்பது பாஜக மற்றும் அதிமுகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஏற்கனவே லோக்சபா தேர்தலுக்கு திமுக சார்பில் தொகுதி பங்கீடுகள் முடிக்கப்பட்டுள்ள நிலையில் எந்த தொகுதிகளையும் பெறாமல் திமுகவிற்கு ஆதரவாக 40 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்யும் முடிவை எடுத்துள்ளார் தமிமுன் அன்சாரி அவர்கள். ஏற்கனவே பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகளின்படி தமிழ்நாட்டில் திமுக தான் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக இம்முறை 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இம்முறை கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று பாஜக முனைப்பு காட்டி வருகிறது. அதன்படி பிரதமர் Modi அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். மேலும் தேர்தலுக்குள்ளாக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் தமிழகத்திற்கு வருகை புரிந்து தீவிரமான வாக்கு சேகரிப்பில் உள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக பிரதமர் Modi அவர்கள் தேர்தலுக்குள்ளாக மேலும் 2 அல்லது 3 முறை தமிழகத்திற்கு வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் மேலும் பல்வேறு புதிய கட்சிகள் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் edapadi palanisamy மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தமிமுன் அன்சாரி அவர்களது மனிதநேய ஜனநாயக கட்சியும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.